மக்கள் பணியில ஈடுபட்டு இருக்கக்கூடிய
பதிவாக இருக்கிறது. நேற்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களின் இடத்திலே வந்து அழைத்த போது நான் அதைத்தான் சொன்னேன் அவரிடத்திலும்.
அவர்கள், சேகர் அவர்கள், அன்புக்குரிய ஐயா சமயக்குடார் அவர்கள் உட்பட இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லுவது கேப்டனுடைய புகழ் என்றென்றும் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதிலே இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு அன்புக்குரிய கேப்டன் விஜயகாந்த் புகழ் ஓங்குக ஓங்குக, அவர் நாமம் வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
பள்ளிய மக்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்திய காங்கிரஸ் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
அனைத்து கட்சிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், யாராவது
மனம் படைச்சவருங்கிற அந்த பாடல் எவ்வளவு பெரிய கேப்டனுக்கு
கட்சி சார்பற்று இயக்கம் சாமி அவர்களும், மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் என் அருமையண்ணன் கணபதி அவர்களும், மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் பாலசுந்தர் அவர்களும், மதுரை நகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் அவர்களும், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் ரவிச்சந்திரன் அவர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர் அன்பு தம்பி கருமாத்தூர் பாண்டி அவர்களும் கேப்டன் மன்றத்தினர் அவர்களுக்கு எல்லோருக்கும் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எங்களுடைய தலை சார்ந்த வணக்கத்தினையும் தெரிவித்து, கேப்டன் அவர்களுடைய புகழ், அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம் என்றைக்கு வீண் போகாது. அவர் கலைத்துறையிலே முத்திரை பதித்து, அரசியலே முத்திரை பதித்து, பொது வாழ்க்கையிலே முத்திரை பதித்த காரணத்தால் தான் ஏறத்தாழ நான் எண்ணி பார்க்கிறேன், ஒரு கட்சியுடைய தலைவர் ஒரு 3-4 ஆண்டுகள் மக்களோடு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலும் நான் நினைத்து பார்க்கிறேன், புரட்சி தலைவர்
நண்பர் அன்புக்குரிய ராவுத்தர் அவர்கள் அங்கே இருந்திருந்தார்கள் சத்தியமூர்த்தி பவனிலே. உங்களுக்கு ஷூட்டிங்கை பார்த்து விட்டுத்தான் நான் அனுப்புவேன் என்று சொல்லி அவர் சாயந்தரம் அடிக்க இருந்த ஷூட்டிங்கை கூட உடனே ஏற்பாடு செய்து ஒரு சண்டை காட்சி துணைத் தலைவர் அன்புக்குரிய கல்வத்து நூர்தீன் அவர்களும், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சங்கர்பாபு அவர்களும், அன்புக்குரிய இந்த பகுதியில்
அவமானம் என்று நினைக்காதே, அதை படிக்கட்டுகளாக உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக எடுத்துக்கொள் அப்படிங்கிறது தான் அவரின் சார்பாகவும், அண்ணன் செந்தமிழன் சீமானின் சார்பாகவும், தமிழ் தேசியத்தின் ஒப்பற்ற தலைவன் மேதகு பிரபாகரன் அவருடைய சார்பாகவும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி தன்னுடைய அக வணக்கத்தை செலுத்துகிறது. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், கேப்டனுக்கு புகழ் வணக்கம்.
எம்எல்ஏ ஆக்குறாரு. அந்த 20 40 40 சீட் வாங்கி 29 பேரை ஜெயிக்க வைக்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம்.
இதான் அரசியல். அஞ்சலி செலுத்துறதுன்னா இதுதான் அஞ்சலி செலுத்துறது.
தமிழ்நாட்டுல வந்து அரசியல் பிரளயம் என்பது ஒரு சிலரால மட்டும்தான் நடந்திருக்கு. அந்த ஒரு சிலர்ல ஒருத்தர் வந்து.
பெருமைக்குரிய மதுரை மாநகரம், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரம், மதுரை மாநகரத்துக்கு ஏற விஜயகாந்த் அவர்களை என்றென்றைக்கும் மறக்க முடியாது. அவர் நினைவை நாம் போற்ற வேண்டும். அப்படி புகழ்பெற்ற அவர். ஏன்னா ஆசை எந்த தெய்வமும் எந்த மத நம்பிக்கையும் முன்னால் இருக்காது, பசிதான் அவனுக்கு தெய்வம் போன்றது என்று விவேகானந்தர் சொன்னார். அது மட்டுமல்ல, வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலார் அதாவது விளக்கு எரிகிறதோ இல்லையோ எனது எல்லா
இந்த வானத்தை போல.